வணக்கம் மக்களே! இந்த தீபாவளி ஒரு வித்தியாசமான ஒரு தீபாவளியா நம்ம ஷேர் மார்க்கெட்ல இருக்க போது. எப்பவுமே அ நம்ம தீபாவளி கொண்டாடும் போது தான் முகூர்த்த ட்ரேடிங் வந்து இருக்கும். அதுவும் ஈவினிங் பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ இந்த தீபாவளி எப்போ முகூர்த்த ட்ரேடிங் டே இருக்க போறதில்ல. அதுக்கு அடுத்த நாளான செவ்வாய்க்கிழமை தான். ஸோ இந்த முகூர்த்த ட்ரேடிங் டே இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து வச்சிருக்காங்க. ஸோ நல்லதும் கூட. நாளைக்கு தீபாவளி அன்னைக்கு மார்க்கெட் ஃபுல் டே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்ல இருக்கும். செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்ட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து குடுத்துருக்காங்க. இதில் செவ்வாய்க்கிழமை மட்டும் அந்த ஒரு மணி நேரம் முகூர்த்த ட்ரேடிங் டே செஷன் பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. இது ஜென்ரல் மார்க்கெட் பற்றியான அப்டேட். ஸோ நாளைக்கு மார்க்கெட் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட் சில பேருக்கு வந்து இருக்கலாம். அந்த டவுட் கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நல்ல பிரேக் அவுட்டை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து போஸ்ட் பண்ணியிருந்தது, நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். ஸோ இப்போ பிரேக் அவுட் கொடுத்ததுக்கு அப்புறமும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் ஜஸ்ட் ஒரு ஐநூறு பாயிண்ட்ஸ் தான். இந்த ஐநூறு பாயிண்ட்ஸ் ஒரு ஏற்றத்தை கொடுத்ததுன்னா அகைன் நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு ஆல் டைம் ஹையை பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிரும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தா நிஃப்டி ஃபிஃப்டி ஆல் டைம் ஹையை தாண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ பார்ப்போம், நாளைக்கே மேபி மார்க்கெட் பாசிட்டிவாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ ரிலையன்ஸும் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ வங்கி பங்குகளும் பேங்க் நிஃப்டியை தூக்கும். ஸோ பேங்க் நிஃப்டினால நிஃப்டி ஃபிஃப்டியும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. பட் எப்படி வேணால் நடக்கலாம், வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். ஏன்னா இன்னும் நம்ம மார்க்கெட்டில் எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா விற்பனையாளராக மாறாமல் தான் வந்து இருக்காங்க. ஸோ எஃப்ஐஐஸ் பார்க்கும்போது நெட்டாக வந்து வெறும் ஐநூற்றி எண்பத்தாறு கோடிக்கு தான் விற்றுருக்காங்க. பெரிய அளவுக்கு விற்பனை எஃப்ஐஐ சைடில் இருந்து இல்லை. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணுறாங்க, அப்படி இல்லைன்னா விற்காம வந்துட்டு இருக்காங்க. பட் கடைசி பத்து நாள் மேபி ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை பண்ணிடுவாங்களாங்கிறத மட்டும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். பட் இப்போ வரைக்கும் எஃப்ஐஐஸ்னால எந்த ஒரு தொல்லையும் இல்லை. அதனால் மார்க்கெட்டும் ஸோ தீபாவளியை முன்னிட்டு ஏதாச்சும் கொஞ்சம் கருணை காட்டுமா, பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது ஸோ தீபாவளி ஸ்டாக்ஸ் ஏதாச்சும் சொல்லுங்க ப்ரோ அப்படின்ட்டு நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பெருசாக ஸ்டாக்ஸ் எல்லாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஸ்டாக் என்ன ஸ்டாக்குன்னு பார்த்தா அது டிசிஎஸ் தான். ஸோ தீபாவளிக்கு ஒரு நல்ல நிறுவனத்தை வாங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா ஸோ இதில் ஒரு பங்கை வாங்கிட்டு கம்முன்னு உட்காந்துக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ நான் ஒரு பங்கு வாங்கலான்ட்டு இருக்கேன். பட் மேபி மார்க்கெட் ஓப்பனிங்லேயே ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருச்சுன்னா எந்த ஒரு பங்கும் வந்து நான் வாங்க மாட்டேன். ஒன்றும் இந்த தீபாவளிக்கு வாங்கி தான் ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்து நம்ம நல்லா இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ நமக்கு மார்க்கெட்டில் என்றைக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அன்றைக்கி நம்ம வாங்கிக்கலாம். ஸோ நல்ல நாள் அன்றைக்கி வாங்கியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இல்லை. பட் மேபி வாங்கணும்னு தோணுச்சுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் டிசிஎஸ் ஒரு பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கு. ஸோ இது ஒன்று மட்டும்தான் என்னுடைய தீபாவளி பிக்காக இந்த தீபாவளிக்கு வந்து இருக்க போகுது. ஸோ மற்ற பங்குகளில் எனக்கு சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் தெரியாமல் தான் வந்திருக்கு. அதனால் ஸோ வெயிட் பண்ணுவோம், ஒரு ஸ்டாக் போதும். திரும்ப நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்து நம்ம மார்க்கெட் அப்டேட்டுன்னு பார்க்கும்போது ஸோ தேஜாஸ் நெட்வொர்க்கோட ரிசல்ட் வந்திருந்தது. வழக்கம் போல் தேஜாஸ் நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. பேட் பார்க்கும்போதும் நெகட்டிவாக தான் வந்து போயிருக்கு. கிட்டத்தட்ட நானூறு கோடி வரைக்கும் ஒரு நஷ்டத்தை பார்த்தீங்கன்னா இந்த தேஜஸ் நெட்வொர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கை வேற கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு ட்ரெண்டாக்கி வித்துட்டு விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தேஜாஸ் சொல்லுங்க ப்ரோ, தேஜாஸை சொல்லுங்க ப்ரோ அப்படின்ட்டு அப்போவே நம்ம இதை பற்றி எச்சரித்தோம். ஸோ இதில் வந்து ஆபத்து இருக்குது, இது பக்கமெல்லாம் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்ட்டு. பட் இருந்தாலும் இது மேலே ஓவராக வந்து க்ரஷ் இருந்துட்டு இருந்தது. ஸோ இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா, இந்த ஸ்டாக்கை வாங்கலாமான்ட்டு. பட் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பிஸ்னஸும் இல்லை. ஒரு அஞ்சு குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் நல்லா இருந்தது. ஸோ இந்த பிஎஸ்என்எல் டீல் முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா ஸோ வழக்கம் போல் அவங்களுடைய பழைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இரநூறு கோடி பார்த்தீங்கன்னா ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. முந்நூறு கோடி பார்த்தீங்கன்னா நஷ்டமாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது தேஜஸ் நெட்வொர்க்கோட இப்போதைய நிலைமையாக இருக்குது. பட் இப்போ என்ன ஒரு பேச்சு போயிட்டு இருக்குன்னா, ஸோ பிஎஸ்என்எல்லோட ஃபைவ் ஜி டீல டிசிஎஸ் வந்து எடுப்பாங்க, அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ சந்தை வந்து வச்சுட்டு இருக்கு. ஆனால் ஆல்ரெடி இருக்கக்கூடிய செய்தி நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், கிரிட்டிசைஸ் கூட பண்ணியிருந்தோம் டிசிஎஸ்ஸை. ஏன்னா ஸோ இந்த ஃபோர் ஜியில் வந்து பிஎஸ்என்எல் கூட இணைஞ்சு டிசிஎஸ் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கோடி மதிப்பிலான கான்ட்ராக்டாக வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஆனால் யூடியூப்ல பல பக்கமும் பார்த்தீங்கன்னா என்னமோ டாடா நிறுவனமான இந்த டிசிஎஸ் தான் பிஎஸ்என்எல்லை வந்து தூக்கி நிறுத்துது, இந்த கம்பெனி அழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய கம்பெனியை டாடா கை வச்சு தூக்கி நிறுத்துறாங்க அப்படி இப்படின்ட்டுலாம் வந்து பறக்க விட்டுட்டு இருந்தாங்க. விசில் பறக்குது. ஆனால் உண்மை என்னங்கிறத நம்ம அன்னைக்கும் கூட டிஸ்கஸ் பண்ணோம். ஒன்றும் சும்மா பண்ணலை, எவனோ ஒருத்தன் பண்ண தான் போகிறான் காசு கொடுத்தா, அதை வந்து டிசிஎஸ் வந்து பண்ணுறான். நம்ம நாட்டு கம்பெனிக்குள்ளேயே நம்ம பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிறோம். இதுதான் வந்து நம்ம அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணது. ஆனால் அதுக்கடுத்தது மே மாதமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஜி ரிலேட்டட், அதுவும் கரெக்டாக டெல்லியில் மட்டும் சில சைட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி சைட்டாக உருவாக்குறதுக்கு பிஎஸ்என்எல் ஒரு டெண்டரை வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த டெண்டரில் முதல்ல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க டிசிஎஸ். அதுக்கப்புறம் அந்த டெண்டர்லேருந்து சத்தம் இல்லாமல் விலகுனாங்க. என்னடா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா அந்த ஃபைவ் ஜி மாடல் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ ஷேரிங் மெத்தடை வந்து பிஎஸ்என்எல் வந்து அறிவிச்சிருந்தாங்க அந்த டெண்டரில். ஸோ அதனால் இந்த இந்த வேலையெல்லாம் ஆகாது, நீ காசை கொடுத்தீங்கன்னா நான் உனக்கு வேலை செய்கிறேன் அப்படின்ட்டு டாட்டா கழண்டு வந்துட்டாங்க. ஸோ நாட்டுக்கு இந்த நிறுவனத்துக்கு ஏதோ பண்ணணும், சரி ரெவன்யூ ஷேரிங் ஓகே அப்படின்ட்டு இறங்குன்னா தாராளமாக இறங்கலாம். பட் அந்த மாதிரி டிசிஎஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இறங்கலை. ஸோ பேக் அடித்து பின்னாடி தான் வந்து வந்தாங்க. மேபி திரும்பவும் இதே மாதிரி ஒரு டீலை வந்து போட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டிசிஎஸ் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் அப்ஃப்ரண்ட்டாக கம்ப்ளீட்டாக பேமெண்ட்டை வந்து கொடுத்தாங்கன்னா டிசிஎஸ் இறங்கி வேலை செய்வாங்க. அப்படி இறங்கி வேலை செய்யும்போது தேஜஸ் நெட்வொர்க்குக்கும் அகைன் கான்ட்ராக்ட் கிடைக்கும், திரும்ப ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். அது வரைக்கும் இந்த பங்குலெல்லாம் நம்ம பெருசாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அறநூறுவா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்ல ஒரு அடி பார்த்தீங்கன்னா இந்த தேஜஸ் நெட்வொர்க்குக்கு ஏற்பட்டிருக்கு. ஆயிரத்தி நானூறுரூவால இருந்தது, இப்போ பார்க்கும்போது வெறும் அறநூறுவா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது பக்கமெல்லாம் தலை வச்சு படுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது யூகோ பேங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இவனும் ஒன்றும் பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணல. ஒரு மூணு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா பேட் ஏறி இருக்கு, அறுநூத்தி இருபது கோடி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இன்கம் ஓகே, அதே மாதிரி அதர் இன்கமும் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கிறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
யூகோ பேங்க்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் வந்து கிடச்சிது. ஸோ இந்த பேங்க்கும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ஒரு பேங்க் தான். சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிட் லெவல்லேருந்து இந்த பேங்க் வந்து ஏழு பர்சன்ட் ஏழு மடங்கு ஏறிடுச்சு, பத்து மடங்கு ஏறிடுச்சு அப்படின்னு பில்டப் கொடுப்பாங்க. ஆனால் எல்லா பேங்க்கும் பார்த்தீங்கன்னா கோவிட் டைம்லேருந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கு. நீங்கள் லார்ஜ் கேப் பேங்க்கை வந்து விட்டுருங்க, ஹெச்டிஎஃப்சி, கோட்டாக் இந்த மாதிரி பேங்க்கெல்லாம் வந்து விட்டுட்டு மற்ற சின்ன சின்ன பேங்க் அண்ட் பிஎஸ்யூ பேங்க்லாம் எடுத்து நம்ம பார்க்கும்போது எந்த அளவுக்கு வந்து சரிஞ்சதோ அதுக்கு பல மடங்கு மேலே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. அப்படி ஒரு பேங்க் தான் இந்த யூகோ பேங்க். ஏழு ரூபா எட்டு ரூபா கிட்ட இருந்து எழுபது ரூபா வரைக்கும் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் ஆல்மோஸ்ட் இது ஒரு நல்ல பேட்டர்னை வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறது இங்கே நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இங்கே ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. ஸோ இப்போ இந்த சப்போர்ட்லேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் ஏற்பட்டு இருக்கு. பட் இதில் ஒரு சப்போர்ட்டை பேஸ் பண்ணி வந்ததுன்னா அரௌண்டு சும்மா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்ட்டு ஒரு பத்தாயிரம் கூட ஒரு டீசெண்டான அமௌண்ட்டாக இருக்கும். பத்து இருபது அப்படின்னு நம்ம போட்டுட்டு ஒரு ரிஸ்க் எடுக்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். சப்போர்ட்டுக்கு வந்ததுன்னா, ஏன்னா டக்குன்னு வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணும். ஸோ அப்படி ஹிட் பண்ணுச்சுன்னா நம்ம எக்ஸிட் ஆகிற மாதிரி தான் இருக்கும் இந்த யூகோ பேங்க்லாம் பொறுத்த வரைக்கும். பட் வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ அப்படி இல்லைன்னா ரெசிஸ்டன்ஸ். பட் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் சுச்சுவேஷனில் ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி நம்ம ஒரு ட்ரேட் எடுத்தோம்னா டெஃபினட்டாக அது விளங்காமல் போகிறதுக்கான சான்சஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் நிறைய ட்ரேட் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து எடுத்தேன். ஸோ அதெல்லாம் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் எடுத்தேன். பட் அது எதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய அளவுக்கு வந்து சக்ஸஸ் ஆகாமல் தான் வந்து போயிருக்கு. இதுதான் இப்போ இதோட பேட்டர்ன். பட் இதுக்கு முன்னாடி ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி நம்ம எடுத்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து இந்த யூகோ பேங்க்ல கரெக்டாக இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல ஒரு ஸ்விங் இருந்தது. அப்போல்லாம் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கேருந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், ஒரு பிரேக் அவுட் ஏற்பட்டு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ், அதுக்கு மார்க்கெட்டும் துணையாக இருந்தது. ஸோ அந்த டைம் தான் பங்குகள் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்த ஒரு நேரம். அதே நேரம் இப்போ இருக்குமான்னு கேட்டால் ரொம்ப சந்தேகத்துக்குரியது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி திரும்ப ஒரு இருபத்தேழு அந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஒரு சப்போர்ட்டில் நின்றுச்சுன்னா அப்போ இதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்இசி, ஸோ டிவிடெண்ட் கிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஆர்இசி, பிஎஃப்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல டிவிடெண்ட்டை வாரி வழங்கக்கூடிய நிறுவனம். இந்த குவார்டர்லி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பெருசாக இல்லை, ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ். குவார்டர் ஆன் குவார்டரில் நெட் ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நாலு ரூபா ஐம்பது பைசா டிவிடெண்ட் தரதாகவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்இசி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நாலு ரூபா அறுபது பைசா கிட்ட வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல விஷயம். இதெல்லாம் வந்து ஒன்ஸ் நம்ம டிவிடெண்ட் பங்குகள்ன்ட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பட் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் நம்ம போர்ட்ஃபோலியோவில் டிவிடெண்ட் பங்குகளை ஆட் பண்ண முடியுமான்னு கேட்டால் ஸோ ரொம்ப வந்து ரிஸ்க் தான். ஏன்னா இப்போ வந்து பெருசாக எந்த ஸ்டாக்கும் வந்து டிவிடெண்டெல்லாம் ஒன்று வாரி வழங்குறதில்ல. ஒரு காலத்தில் வந்து நல்ல டிவிடெண்ட் கொடுத்தது. அப்போ வந்து நம்ம டிவிடெண்ட் போர்ட்ஃபோலியோ வந்து கன்சிடர் அதாவது க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வந்து வச்சுருந்தோம். ஸோ இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச சில பங்குகள் எல்லாம் வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி வந்ததுன்னா அந்த பங்குகளை ஃபோக்கஸ் பண்ணலாம். கோல் இந்தியா, ஓஎன்ஜிசி போன்ற நிறுவனங்கள் டெஃபினட்டாக வந்து நமக்கு அந்த வாய்ப்பை விரைவில் கொடுக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ச் லிஸ்ட்டில் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்கேஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அட்லீஸ்ட் ஒரு எஃப்டியை பீட் பண்ணக்கூடிய ஒரு டிவிடெண்ட் ரிட்டர்ன் கிடைச்சா கூட அந்த பங்குகளை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். அதே மாதிரி கொஞ்சம் ரிஸ்க் இல்லாத இடமா இருக்கணும். அப்போ இருக்கக்கூடிய காலநிலை எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் ஸோ டிவிடெண்டுக்கு வாங்குற மாதிரி இருந்தாலும் நம்ம முதலீடு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எஃப்டியை பீட் பண்ணுற ரிட்டர்ன் அப்படின்ட்டு போய் முதலீடு பண்ணணும்னா நமக்கு அதுக்கப்புறம் இன்னும் கூட கொஞ்சம் சீப்பராக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் ஸோ பொறுத்திருந்து அப்போ சுச்சுவேஷனை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி நம்ம யோசிக்கலாம். அடுத்தது அல்ட்ராடெக் சிமெண்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ அல்ட்ராடெக் சிமெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆ ஊன்பானுங்க. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் ஏறிடுச்சுன்பாங்க. ஆனால் குவார்டர் அண்ட் குவார்ட்டர்லலாம் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக்ளைன் தான் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குவார்ட்டரில் என்ன ஹைலைட்டுன்னு பார்த்தா ஒரு பத்தாயிரம் கோடி கிட்ட இது வந்து இவங்க கேபெக்ஸ் பண்ண போகிறதா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா லாபம் வந்து சரிவடைஞ்சிருக்கு. போன ஒரு போன குவார்ட்டரில் ரெண்டாயிரம் கோடியாக இருக்குது. ஸோ அல்ட்ராடெக் சிமெண்ட்டுக்கே இந்த நிலைமைனா இன்னும் மற்ற கம்பெனி எல்லாம் இருக்குது. ஏசிசி வேற வாங்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கு. அவனை என்ன அடி அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். மேபி ரிசல்ட் வந்து கொஞ்சம் சொதப்புச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஏசிசியில் அடுத்த செல் ஆஃப் வரலாம். ஸோ அடுத்த செல் ஆஃப் வந்து இன்னும் நல்லா கரெக்ஷன் கொடுத்தா தான் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கன்சிடரேஷனே இந்த ஏசிசியில் வந்து பண்ணுவேன். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டேன். ஸோ பொறுத்திருந்து பொறுமை காற்று அதை முதலீடு பண்ணுறதை பற்றி தான் நம்ம திங்க் பண்ணணும். ஸோ அல்ட்ராடெக் சிமெண்ட் ஓவராலாக ஒரு சுமாரான ஒரு புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்றும் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம் இந்த சிமெண்ட் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். நாளைக்கு நார்மல் டே தான், ட்ரேடிங் டே தான். ஸோ மார்க்கெட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, என்னென்ன அப்டேட் வருதுங்கிறத நம்ம நாளைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ பாய் மக்களே.